எல்லாருக்கும் வணக்கம். நாம ப்ரொமோட் பண்ணும்போது நிறைய சொல்லிட்டோம், என் படம் இந்த மாதிரி இருக்கு, அந்த மாதிரி இருக்கு எல்லாம். ஆனா இப்போ நீங்க எல்லாருமே அந்த சேம் திங், நம்ம என்ன கான்ஃபிடன்ஸ் இருந்துச்சு எங்களுக்கு, அதே மாதிரி எல்லா விஷயங்களும் நீங்க அதை பத்தி பேசிட்டு இருக்கீங்க. அது பார்க்கறதுக்கு கேட்கறதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்போ நீங்கள் போய் whatever you felt, I think if you put out the review there and tell the people, tell all the people how you felt, I think it's going to reach a larger audience. So thank you so much. Thank you. I'm just very happy.
எல்லாருக்கும் வணக்கம்.
Sir, audio record ஆகுதா?
கம்மியாக
மைக் வைக்க வேண்டியது
வச்சா
எனக்கு.
மைலாட் பார்த்துட்டு எல்லாரும் ரொம்ப நினைக்கிறீங்க, பேசுறீங்க, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு. எப்பயுமே வந்து நான் ஆரம்ப காலத்துலேருந்தே நான் பண்ணுற படங்களில் என்னோட இசை வந்து சமூகத்துக்கு ஏதாவது ஒரு நல்ல விதத்தில் பயன்படணும் அப்படிங்கிறது என்னோட முக்கியமான நோக்கமாக நான் நினைக்கிறேன். அதனால இந்த படம் ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. வள்ளலார் சொன்ன ஒரு மெசேஜ் வந்து என்னோட டீப்பாக ரிசனேட் ஆகுது என்னோட சோலில். ஸோ அவருடைய குரலாகவும் என் இசை சந்தோஷமா இருக்கு. இயக்குனர் நானும் பேசுகிறேன். நானும் வாழ்த்துக்கள் சொல்கிறேன். சரி, எங்கள் கூட ஒரு படமாக இருந்து சமூகத்துக்கு நல்ல கருத்துக்களை, ஒரு வருங்காலத்துக்கான நல்ல சிந்தனைகளை விதைக்கிற இந்த மாதிரி நல்ல படங்களுக்கு உங்களுடைய முழு ஆதரவும் சப்போர்ட்டும் தேவை. அதே மாதிரி இந்த படம் வந்து ரொம்ப எங்கேஜிங்கான ஒரு விஷயத்தை போதிக்கக்கூடிய படமாக இருந்தாலும் அதே நேரத்தில் ரொம்ப எங்கேஜாக நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்கன்னு நான் உள்ள நின்று பார்த்துக்கிறேன். என்னால் பார்க்க முடிஞ்சது. ஸோ இனிமேல் இந்த சோஷியலி கான்சியஸான படங்களை என்டர்டெய்னிங்கான படங்களாக கொடுக்கறதுக்கு இது ஒரு முன்னோடியாக இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். ஆண்டவனை இந்த படம் பெரிய வெற்றி அடையணும். தயவு செய்து இந்த படத்தை 13th எல்லாரும்.
Rajamurugan sir.
வாங்க வாங்க. இல்ல, படத்துல வந்து திருட்டு திருட்டுன்னு சொல்லி கிட்னி திருட்டு அப்படின்ற மாதிரி மெசேஜ் சொல்லிட்டு வரீங்க. ஆனா இப்ப இருக்க ஆட்சியில இதே கிட்னி திருட்டு அப்படின்ற மெசேஜ் வரும்போது அமைச்சரா இருக்கக்கூடிய சொன்னாரு, திருட்டு கிடையாது அது குளறுபடி அப்படின்னு சொன்னாரு. இது எப்படி பாக்குறீங்க? நடைமுறையில திருட்டுன்னு சொல்லாதீங்க, அது குளறுபடின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இது காலகாலமா நடந்துட்டு இருக்கு. இப்ப சமீபத்துல நடந்தது, அதை மறைச்சிட்டாங்க. படம் மூலியமா இப்ப திரும்ப வருது. இப்ப இதை நீங்க குளறுபடின்னு சொல்ல போறீங்களா, திருட்டு அப்படின்னு சொல்ல போறீங்களான்னு தான் கேட்க வரேன்.
சசிகுமார் சார், மதுரை மீனாட்சி ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரியில் தான் அந்த கிட்னி திருட்டுன்றது கொஞ்சம் ஃபேமஸாக அடிபட்டது உங்களுக்கே தெரியும். நீங்கள் மதுரை, அதனால இந்த படத்தில் ஓகேன்ட்டீங்களா?
படத்தை என்ன சொல்றது, கடைசி அன்பா போதிக்கிறது அல்ல, எதுக்கு சொல்றோம்னா எல்லாருக்குமே ஒரு கருத்தை
கடைசியில் பார்த்தீங்கன்னா இல்லை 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 கிட்னி கொடுக்கக்கூடாது அப்படின்றீங்க. ஆனால் பெரிய டைரக்டர் கிட்னி கொடுக்கலாம், ஏன்னா சென்ட்ரல் மினிஸ்டர்ன்றதால
இல்லை, அது கொடுக்கலாம் கொடுக்கணும்னு சொல்லப்படல. ஒரு ஏழையிலிருந்து கொடுக்க, அதாவது எவ்வளோ கஷ்டம், வறுமையான, அதாவது ஏழ்மையான ஒரு இதில் இருக்கும் அப்படின்றத அவர் இந்த படத்தில் சொல்லியிருக்காரு. என்னன்னா எவ்வளோ கஷ்டம், எவ்வளோ இது, அதான் சிஸ்டம்னு சொல்றாரு.
கடைசி வரைக்கும் கொடுக்கக்கூடாது, மினிஸ்டர் செத்தாலும் பரவாயில்லன்னு முடிச்சிருந்தா நல்லா இருக்கும்.
இல்லை, சிஸ்டம் சொல்ல அப்படி கிடையாது. கடைசி அவர் சொல்றது மனிதம், அந்த ஹியூமனிட்டி தான் வேணும். என்ன இருந்தாலும் பழி வாங்குறது ஒரு அதிகாரம் ஒருத்தர்கிட்ட கையில கொடுத்தா அந்த அதிகாரத்தை வச்சு நம்ம பழி வாங்கக்கூடாது. மன்னிச்சு மனித நேயத்தை வளர்க்கணும். அப்பதான் இவ்வளவு பிரச்சனைகள் அடுத்த ஜென்ரேஷனுக்கு நம்ம சொல்றது மனித நேயத்தையும் நம்ம நல்ல ஹியூமனிட்டியும் சொல்லணும் தான் இந்த படமே எடுக்கிறோம். ஒவ்வொரு முறையும் பழி வாங்குறதால எந்த தீர்வும் ஆகாது. ஒருத்தர் இன்னொருத்தர் பழி வாங்குறதோ பழி உணர்ச்சி போறதோ ஒரு தீர்ப்பே ஆகாது. அப்ப மன்னிக்கிறதா அருள். மன்னிச்சாதான் நீ தான் கடவுள். மை லார்டுங்கிறது என்ன? நீயும் இறைவன். நீ மன்னிச்சா நீ ஒரு இறைவன் அப்படின்றது அதை தான் சொல்றது. மன்னிக்கப்பட்டனால அவன் இறைவனா இருக்கான் அப்படின்றதான் சொல்றது.
சார், வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன்னு வள்ளலார் சொன்னார். ரெண்டு பேர் வாங்க.
வாங்க.
தமிழ் சினிமால நிறைய படத்துல ரொம்ப சொல்லலை, கிளைமேக்ஸ் சொல்ல மாட்டோம், ரொம்ப அருமையா சொல்லிட்டீங்க.
ஏன் போடுறாங்க? க்ளோஸாக நிற்கிறாங்க.
வள்ளலாரை வந்து இன்னும் வள்ளலார் வந்து தமிழ்நாட்டில் அவருடைய உயரத்துக்கு கொண்டாடப்படலை. அவருடைய சினிமாவில் சுகுமார் வள்ளலாருங்கிறது இல்லையா? தமிழ்நாட்டில் நெறி அப்படிங்கிறது மனித நேயத்தை தெரியும். ஸோ அதை வந்து இந்த படத்தில் முக்கியமாக சொல்லணுங்கிறத சொல்லியிருக்கேன். வள்ளலாருங்கிறது ஒரு பிலாசபி கிடையாது, இது குருவும் கிடையாது, லைஃப். லைஃப்ங்கிறது ஒரு பிலாசபி. அதை வந்து ஹேட்டுக்கு எதிராக ஹேட் அப்படிங்கிறது இல்லாமல் ஹேட்டுக்கு எதிராக அன்பை வைக்கும் போது தான் எங்கேயோ ஒரு இடத்துல மாற்றம் வரும். நம்ம அப்படியே போயிட்டே இருந்தோம்னா எப்படி அந்த மாற்றம் கொண்டு வரும்? ஸோ அதனால இந்த படத்துல வந்து நான் வள்ளலாருடைய பிலாசபியை முன்னிறுத்திருக்கேன். அதுதான் கிளைமேக்ஸ்.
சார், நீங்க சேவ் ஹியூமன் சேவ் ஹியூமனிட்டின்னு எண்ட் ஆஃப் the டைட்டில்ஸ்ல எங்கேயோ வச்சிருக்கீங்க. அது இன்னும் எம்பசைஸ் பண்ணி வேற எங்கேயாவது வச்சிருந்துருக்கலாமோ?
பரவாயில்ல, நீங்கள் அந்த எண்டு வரைக்கும் நின்று பார்த்துருக்கீங்க.
என்னோட நன்றி.
ஏன்னா அது இன்னும் டெலிபரேட்டாக தெரிஞ்சிருக்கலாம்.
அந்த ரேஷன் கார்டுல ஒரு டைலாக் வரும், மாசம் மாசம் ரேஷன் பொருள் வாங்கலாம்னு சொல்லலாம் ஒரு கவர்மெண்ட் அதிகாரி, மானியம் வாங்கலாம்னு ஒரு வேர்டு வரும். அது திமுகவுக்கு சாதகமா உள்ள டைலாக் போர்ஷனா? அது மாதிரி மாசம் மாசம் 1000 ரூபாய் மானியம் வாங்கலாம்னு சொல்லுவாங்களே.
இல்ல, கதை வந்து சமகாலத்துல நடக்குதுங்கிறதுனால அதை
இப்போ எங்க ஊர்லயே இப்ப ரேஷன் கார்டுல மண்ணெண்ணெய் வாங்கலாம், பருப்பு வாங்கலாம்னு தான் வருவாங்க ஒவ்வொரு அதிகாரி. மாசம் மாசம் 1000 ரூபாய் வாங்கலாம்னு சொன்னது இல்லை.
இல்ல, அது வந்து மாசம் மாசம் ஒரு உரிமை தொகை வந்துருமான்னு சொல்றாங்க. சமகாலத்துல நடக்குதுங்கிறதுனால அவர் அது சொல்றாரு.
படத்துல நிறைய
சரி, ஓகே.
குறியீடுகள்லாம் அங்கங்க பார்த்தோம். பொதுவாக வந்து போஸ்டர்ஸ்லாம் வந்து பார்த்தோம், காணவில்லை, இவங்களுடைய சுசீலாவோட கிட்னியை காணவில்லை அப்படின்னு போச்சு. அது கீழே மற்றும் ஜனநாயகம் அப்படின்னு போச்சு. இப்போ ஜனநாயகம் படமும் ரொம்ப நாளாக காணோம். அதை பற்றி ஏதாவது ஒரு வந்து
சரி, ஓகேண்ணா.
வள்ளலார் பக்தரை நீங்க வந்து மூட நம்பிக்கை உள்ளவரா காமிச்சிருக்கீங்களே.
அண்ணா சசிகுமார் சார்.
வள்ளலார் பக்தரை மூட நம்பிக்கை உள்ளவரா காமிச்சிருக்கீங்களே, ஏன்?
இல்லையே, ஒரு மூட நம்பிக்கை.
ஏன் நம்புறாருல? ஐயா வந்து இறங்கினாரு, ஆத்தா வந்து இறங்கினாருன்னு சொல்றது நம்புறாரு எப்படி? ஒரு வள்ளலார் பக்தருங்கிறவரு வள்ளலாருடைய கொள்கைகளை தானே இப்ப கடைப்பிடிப்பாரு. இப்படி பேய் வந்து இறங்கிச்சு, ஆத்தா வந்து இறங்கிச்சுங்கிறது எப்படி நம்புறது?
இல்ல, பேய் வந்து இறங்குறது இல்ல சார், அது ஒரு சோல் பத்தி சொல்றோம். ஒரு அப்பாங்கிற ஒரு சோல் பத்தி அவங்க நடிக்கிறாங்க.
அது பொய்யில சொல்லிட்டு இருக்கு.
ஆமா ஆமா ஆமா.
அதைத்தான் சொல்றேன், மூட நம்பிக்கை தானே இப்போ அது.
இல்ல, அவங்க பொய் சொல்றாங்கன்னு சொல்றோம். அது ஒரு டிராமா பண்றாங்க.
ஆமா, அது மூட நம்பிக்கை தானே.
இல்ல
பொய் சொல்றதை இவர் நம்புறாரு, அப்புறம் அது மூட நம்பிக்கையா இல்லையா? இந்த கேள்விக்கு பதில் சொல்லு.
நானே சீரியஸாக நம்புறேன். ஐயோ, இதான் நம்புறேன் நானு.
இல்ல இல்ல, நான் சொல்றது அவர் தலையை குனிகிறாரு, ஆனா பதில் சொல்ல விரும்பல. நான் என்ன சொல்றேன், ஒரு வள்ளலார் பக்தர் எவ்வளவு சின்சியரா இருப்பாரு, ஆனா அவர் போய் ஆத்தா இறங்குதான்.
அப்ப என்ன சொல்றதுன்னா, கிரியேட்டிவிட்டி என்னன்னா கன்ஃபியூஸா இருக்கிறத அதெல்லாம் சொல்றாங்க. நம்ம எதை செய்ய வரலையே, கிளைமேக்ஸ்ல சொல்றது அதான். நம்ம இதுக்காக வரல, இதுதான் நமக்கு ஐயா சொல்லி கொடுத்துருக்காரா உணர்வை தான் நம்ம எல்லாருமே ஃபாலோ பண்ணும்போது ஒரு விஷயத்த மறந்துடுவோம். வாத்தியார் சொல்லி கொடுத்ததை உடனே மறந்துடுற மாதிரி தான். அப்புறம் திருப்பி அதை ரீகலெக்ட் பண்ணி போற மாதிரி தான். அப்படிப்பட்டவனா தான் இதுல இருக்கான். அதானே
ஐயா யாரு, சாமி யாரு?
ஐயா வந்து உங்களுடைய அப்பா ஐயா, சாமின்றது வள்ளலார்.
ராஜமுருகன் சார், சார் நார்த்து பக்கம் தான் வந்து நார்த்து பக்கம் தான் கவர்மெண்ட்டை எதிர்த்து நிறைய ஃபிலிம்ஸ்லாம் வந்துட்டே இருந்துச்சு. நார்த்து சைடு தான் கவர்மெண்ட் மத்திய இதையே எதிர்த்து நிறைய மூவிகள் வந்தது. ஸோ அதை தாண்டி இப்போ ஒரு மூவி வருதுன்னா அது உங்களுடைய மூவியாக இருக்கு. அது எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா சென்சார் போர்டில் இதை தாண்டி விட்டுருக்காங்க. ஏன்னா மத்திய அமைச்சர்ன்னும் போது பிடிச்சிருப்பாங்க. ஜனநாயகன்ற படத்துக்கே இவ்வளோ தடை, நீங்கள் அதை தாண்டி மத்திய அமைச்சர் என்ன பண்ணுறாங்கன்ற போல்டாக காமிச்சிருக்கீங்க. அதுக்கு சென்சார் போர்டு எதுவும் சொல்லலையா? ஏன்னா நிறைய படங்கள் அரசியல்வாதிகள் அந்த படங்கள் காட்டும் பிளரிங்ல இருந்தது. ஸோ அதை மட்டும் தான் சென்சார் போர்டு தூக்க சொல்லுது. இப்போ மத்திய அமைச்சர்
ஐயா என்ன சொன்னாங்களோ அதை செஞ்சுட்டு எதை கட் பண்ண சொன்னாங்க.
Thanks.